கண்ணெதிரே தோன்றினாள்.
என்ன ரகு, சீரியஸாக கேம் விளையாடுவேன்னு பார்த்தா நீ தனியாக உட்காந்து அங்கே இங்கேன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
சந்தோஷ் கேம் ஆடுறது தான் பார்த்துட்ருக்கேன்.
நான் தான் லாஸ்ட் டைம் உங்ககிட்ட சொன்னேனே ரகு, அவனும் உன்ன மாதிரியே கேம் சூப்பராக விளையாடுவான்னு. அங்கே பாரேன் என்னம்மா கேமில் ரவுண்டு கட்டுறான்னு.
நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
டிக்கு எப்படி?
பார்த்தல்ல, கார்டு போட்ட ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே டிக்கெட்ஸ் தான். கார்டு சும்மா அவன் கையில் நின்று விளையாடுது மச்சி. அவன் டிஸ்பிளே பண்ண கார்டில் ஒன்று கூட யாராலையும் எடுக்க முடியல பார்த்தல்ல.
ஆமாம், இவன் கூட 1 to 1 ஸ்ட்ரைட்டாக உக்காந்து கேம் ஆடணும் மச்சி.
என்னடா சொல்கிற, 1 to 1?
ஆமாண்டா, அவன் கூட நான் விளையாடியே ஆகணும். நமக்கு டஃப் கொடுக்குறவன் கூட சேர்ந்து உட்காந்து ஆடுறதுல தான் தனி கிக்கே இருக்கு. போய் அவன்கிட்ட பேசிட்டு வா.
அப்போ செம்ம இன்ட்ரெஸ்டான கேம் இருக்கு, நான் பேசிட்டு வரேன். Hello brother, I am Suresh.
I am Santhosh.
உங்களை எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் பிரதர். ஆனால் என்னதான் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கேமில் ரவுண்டு கட்டி அடிக்கிறத நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
Thanks.
உங்களை மாதிரி டேலண்டான கேமரோட விளையாட 1 to 1 game ஆடுறதுக்கு என் ஃப்ரெண்ட் ஆசைப்படுறான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க பிரதர்?
உங்க ஃப்ரெண்ட் யாரு?
He is my friend.
Hi.
Hi. அவர் கூட தான் ஆடணுமா?
Yes.
ஆடிடுவோம். நாளைக்கு இதே டேபிள்ல இதே டைம்ல நம்ம ஆடிடுவோம். ம் ம்.
பிரியா.
சக்தி சொல்லு. சக்தி.
ருத்ராமாவும் சிவா சாரும் வந்துட்டாங்க. நான் போய் காஃபி போடுறேன், நீ இந்த காய்கறி எல்லாம் கட் பண்ணு.
சரி சக்தி.
அந்த இடம் நம்ம கைக்கு வர நேரத்துல கடைசியில எப்படி நடந்து போச்சு சிவா. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்றதுன்னே தெரியல.
அதுதான் அத்தை, எனக்கும் ஒன்றும் புரியல.
என்னாச்சு அம்மாக்கு? சாரும் ரொம்ப அப்செட்டா வந்திருக்காரு.
அந்த ஏலத்துல எல்லாமே நமக்கு ஃபேவரா தான் வந்துச்சு. அந்த லேண்டே நமக்கு ஃபைனல் ஆகுற நேரத்துல ஆதிரா மேடம் கோர்ட் ஸ்டே ஆர்டரோட வந்து நின்ட்டாங்க.
அதுல 300 கோடி இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம் சிவா. இப்ப அந்த லேண்ட் இல்லைன்னா நம்ம புது ப்ராஜெக்டை ரன் பண்ணவே முடியாது. It's a big loss.
நாம வேணா ஆதிரா மேடத்தை தனியா மீட் பண்ணி பேசி பார்க்கலாமா?
பேசினாலும் அவங்க அந்த இடத்த தரத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்க சிவா. அது அவங்க பூர்வீக சொத்துங்கிறதுனால அதை விற்கிற எண்ணமே இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல. கண்டிப்பா எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த இடத்த தரமாட்டாங்க. பணம் வாங்குற அளவுக்கு ஆதிரா ஒன்னும் சாதாரண ஆளும் கிடையாது. நம்ம அளவுக்கு அவங்களும் பெரிய ஆளுதான். பெங்களூர், மும்பைன்னு அதர் ஸ்டேட்ஸ்ல அவங்களுக்கு நிறைய பிசினஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம பொலிட்டிக்கல் பவரும் இருக்கு. இனி இந்த லேண்ட் விஷயமா நாம என்னதான் ட்ரை பண்ணாலும் அது ஃபெயிலியரா தான் போய் முடியும். அத்தனை கோடி லாஸ் நாம எப்படி சரி பண்ண போறோம்னு எனக்கு தெரியல.
அம்மா, நீங்களும் சாரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தாம்மா இருந்தேன். உங்களுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறத கடவுள் நிச்சயம் விரும்ப மாட்டாருங்கம்மா. நீங்க வேணா பாருங்க, அந்த இடம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா இருங்கம்மா, அதுவே உங்களை தேடி வரும்.
இந்த நேரத்துல நீ இப்படி சொல்றது மனசுக்கு ரொம்ப ஆறுதலா தான் இருக்கு. இருந்தாலும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில அந்த இடம் நமக்கு கிடைக்க சாத்தியமே இல்ல சக்தி.
அம்மா, இந்தாங்க காஃபி.
எனக்கு வேண்டாம் சக்தி.
சார் கவலைப்படாதீங்க சார், எல்லாம் நல்லபடியா நடக்கும். காஃபி எடுத்துக்கோங்க.
வேணாம் சக்தி.
கடவுளே, அந்த இடம் ருத்ராமாக்கு கிடைக்கிறதுக்கு நீதான் அருள் புரியணும்.
அந்த 2 ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு அந்த ஆதிரா என்ன மம்மி பண்ண போறாங்க? அதை நமக்கு கொடுத்து தொலைய வேண்டியது தானே.
அது ஆதிராவுக்கு உணர்வு பூர்வமான இடம் அனிதா, அதனால அதை கொடுக்க மாட்டாங்க.
அதனால நமக்கு 300 கோடி லாஸ் ஆக போகுது மம்மி.
ஒன்னும் பண்ண முடியாது, அதை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அந்த லேண்டு நம்ம கைக்கு வராம அந்த ப்ராஜெக்ட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருக்கவே கூடாது அத்தை.
பிசினஸ்ல வேகமா குதிரை மாதிரி ஓடிட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு பாயிண்ட்ல சேத்துல சிக்கிக்கிட்ட யானை மாதிரி தத்தளிக்கிற நிலைமையும் வரத்தான் செய்யும். இப்ப நம்மளோட நிலைமையும் அதே மாதிரி தான். இதுல இருந்து மீண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுவோம்.
அத்தை, ஆதிரா மேடம் வந்திருக்காங்க.
என்ன ருத்ரா, நானும் என் பையனும் உங்க வீட்டுக்கு கெஸ்டா வந்திருக்கோம். திகச்சு போய் நிக்கிறீங்க எல்லாரும். உட்கார சொல்ல மாட்டீங்களா? டீ காஃபி சாப்பிடுங்கன்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் தண்ணியாவது ஆஃபர் பண்ணலாம்ல. உங்க வீட்டுக்கு வந்துட்டு நான் தான் இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கணுமா என்ன?
சாரி சாரி ஆதிரா, நாங்க இவ்ளோ நேரம் அந்த லேண்டு கைவிட்டு போன விஷயமா தான் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். எல்லாருக்குமே ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா நீங்களே வந்து நிக்கிறீங்களா? அதான் கை கால் ஓட மாட்டேங்குது, என்ன சொல்றதுனே புரியல. உட்காருங்க ப்ளீஸ், ப்ளீஸ் சிட்.
வா,
ஆதிரா, என்ன சாப்பிடுறீங்க? டீ, காஃபி இல்ல ஜூஸ்?
நீங்க பிரியத்தோட என்ன கொடுத்தாலும் சாப்பிட தயார்.
சக்தி, காஃபி எடுத்துட்டு வாமா.
அம்மா. சரிங்கம்மா, உடனே போட்டு எடுத்துட்டு வரேன்.
இந்த பொம்பளை தான் ஆதிராவா அத்தை?
ஆமா மருமகளே,
இப்போ இந்த முகத்தை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்மள வெறுப்பேத்த வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கும் அப்படிதான் தோணுது மருமகளே. கொஞ்சம் பொறுமையா இரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கடவுளே, ஆதிரா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிற விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும்.
என்ன ருத்ரா, நேத்து ஏலம் எல்லாம் முடிஞ்சு லேண்டு உங்களுக்கு தான் முடிவான சமயத்துல கோர்ட் ஸ்டே ஆர்டரோட வந்து அந்த லேண்டு எனக்கு தான் சொந்தம்னு பறிச்சுட்டு போனேன். இப்ப எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
அந்த மாதிரியெல்லாம் நான் உங்களை நெகட்டிவா நினைக்கல. ஆனா நீங்க ரீசன் இல்லாம வரமாட்டீங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கரெக்டா சொன்னீங்க. காரணமா தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
காஃபி எடுத்துக்கங்க.
இந்தாங்க காஃபி.
ருத்ரா, இது உங்க பொண்ணா?
இல்ல இல்ல, இவ இந்த வீட்டு வேலைக்காரி.
ஓ சாரி.
எனக்கு பொண்ணு மாதிரி.
காஃபி ரொம்ப நல்லா இருக்குமா? இதுல நீ ஸ்பெஷலிஸ்டா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க மேடம், காஃபி சுமாரா போடுவேன்.
சுமாரா இல்லம்மா, சூப்பரா இருக்கு.
அத்த
கொஞ்சம் பொறுத்துக்கோ மருமகளே. முதல்ல இந்த ஆதிரா எதுக்கு வந்திருக்கான்னு பாப்போம்.
குடு ஆகாஷ். இந்தாங்க ருத்ரா.
இது என்ன ஃபைல் ஆதிரா?
நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? அந்த லேண்டு தானே? அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இதுல இருக்கு, வாங்கிக்கோங்க. அந்த லேண்டை நான் உங்களுக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணி அதுக்கான ஏற்பாடு எல்லாம் முடிச்சிட்டேன். அந்த லேண்டை நீங்க யூஸ் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது. அதுக்கான NOC letter இதுல இருக்கு, பாருங்க ருத்ரா.
ஆதிரா, இதை என்னால நம்பவே முடியல. என்னையே நான் கிள்ளி பாத்துக்கணும் போல இருக்கு. It's really a surprise. எப்படி ஆதிரா அந்த லேண்ட் எனக்கு கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ரொம்ப thanks madam. அவ்வளோ கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணது வீணா போகுது. அது எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்கள் ரொம்ப டென்ஷனில் இருந்தோம். ஆனால் நீங்கள் சரியான நேரத்தில் வந்து அந்த லேண்டை எங்களுக்கு கொடுத்து மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இதுக்காக நீங்கள் எத்தனை கோடி கேட்டாலும் பேரம் பேசாமல் அதை கொடுக்க தயாராக இருக்கும்.
அது என்கிட்ட நிறையவே இருக்கு தம்பி. அதுக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இதை நான் உங்களுக்கு கொடுக்கல.
எனக்கு எமோஷனலா கனெக்ட் ஆகுற என் பூர்வீக நிலத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கறேன். அதே மாதிரி உங்களுக்கு எமோஷனலா கனெக்ட் ஆயிருக்கிற ஒன்ன நான் எடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கேன்.
நீங்க என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க ஆதிரா.
நீங்க என்னோட பார்ட்னர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
பிசினஸ்லயா?
இல்ல ருத்ரா, நான் கேட்க வந்ததே வேற. உங்க வீட்டு பொண்ண என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து உறவு ரீதியா பார்ட்னர் ஆகணும்னு சொல்றேன்.
இந்த லேடி நமக்கு லேண்ட கொடுத்து ஹெல்ப் பண்ணதான் வந்திருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டா கடைசியில அதுக்கு ஈடா நம்மளையும் பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. நேரடியா கேட்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
அனிதாவை சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த சொத்து சொகத்தையெல்லாம் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலான்னு பார்த்தா இது என்ன புது ட்விஸ்டா இருக்கே. இவ திடீர்னு வந்து இப்படி குண்டை தூக்கி போட்டு பீதியை கிளப்பிட்டு இருக்காளே. ஐயோ, ருத்ரா யோசிக்கிற மாதிரி தெரியுதே. ஐயோ, இந்த இடம் கிடைக்கலன்னா 300 கோடி லாஸ் வந்துரும்னு வேற வழி இல்லாம அனிதாவை அவ பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மந்தம் சொல்லிருவாளோ?
என்ன இந்து, நீ ஒரு கனவுல இருக்க, இங்க ஒரு விதமா நடக்குது. ஆமா, வடை போயிடும் போல இருக்கே.
அந்த பதட்டத்துலதான் நானும் இருக்கேன். உங்க தங்கச்சி என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
அனிதா சிவாவுக்கு தான் கிடைக்கணும்னு கடவுளை வேண்டிக்க.
ஏன் நான் மட்டும்தான் வேண்டிக்கணுமா? நீங்க வேண்டிக்க மாட்டீங்களா?
நானும் தான் வேண்டிக்கிறேன்.
என்ன சொல்றீங்க ருத்ரா?
மன்னிக்கணும் ஆதிரா, என் பொண்ணு அனிதா கம்பெனி பொறுப்பு மொத்தத்தையும் எப்போ ஏத்துக்கிற பக்குவத்துக்கு வராளோ அதுக்கப்புறம் தான் அவளுக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன்.
ஐயோ, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் உங்க பொண்ணை என் பையனுக்கு கேட்டு வரல, உங்க வீட்டு பொண்ணை தான் கேட்டு வந்திருக்கேன்.
இவங்க யார சொல்றாங்க?
புரியல ஆதிரா, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
என் பையனுக்கு உங்க வீட்டு பொண்ணு திவ்யாவை தான் கேட்டு வந்திருக்கேன்.
அண்ணி, நீங்க ஏதாவது?
இல்ல ருத்ரா.
ஆதிரா, குறிப்பா திவ்யாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்கன்னா எப்படி? நாங்க அவளுக்கு கல்யாண பேச்சு இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே. கல்யாண தரகர் யாருக்கிட்டையும் அவ போட்டோ கூட கொடுக்கலையே.
யார் தகவல் கொடுத்தோம் நாங்க பொண்ணு கேட்டு வரல. அவளை நேர்ல பார்த்து புடிச்சு போய் தான் நான் இங்க வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க? என் பொண்ண நீங்க எப்ப நேர்ல பாத்தீங்க?
நேத்து என் உயிரை காப்பாத்துனதே உங்க பொண்ணுதான். நேத்து கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்ல நின்னு நான் போன் பேசிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு தேவதை மாதிரி வந்து திவ்யா என்னை காப்பாத்துனா. இல்லனா இப்ப நான் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்க மாட்டேன். அந்த சம்பவத்தப்ப திவ்யாவை பார்த்த என் சன் ஆகாஷ்க்கு அவளை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவனுக்கு லைஃப் பார்ட்னரா ஒருத்தி வரணும்னா அது திவ்யாவா தான் இருக்கணும்னு ரொம்ப பிடிவாதமா இருக்கான். எனக்கு இவன் ஒரே பையன். இவனோட விருப்பம் என்னவோ அதுதான் என்னோட விருப்பமும். அதனாலதான் பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
திவ்யா இப்பதான் காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்கா. படிப்பு முடியறதுக்குள்ள கல்யாணம் பண்ணணுமான்னு தான் நாங்க யோசிக்கிறோம்.
ஐயோ, பெரிய இடத்து சம்மந்தம் வீடு தேடி வந்திருக்கு, கெடுத்து விட்டுருவா போல இருக்கே. அதெல்லாம் இல்ல, என் பொண்ண உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதம் தான்னு சொன்னா நம்மள இலக்காரமா நினைச்சிருவாங்க. இப்ப என்ன பண்றது?
திவ்யாவோட படிப்புக்கு இந்த கல்யாணம் எந்த வகையிலும் தடையா இருக்காது. கல்யாணத்துக்கு அப்புறமும் அவளுக்கு எவ்வளவு படிக்கணுமோ படிக்கட்டும். உங்க பொண்ணு திவ்யாவை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
அவ படிப்புக்கு தடையா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, எங்களுக்கு அது போதும். எங்க திவ்யாவ உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எங்களுக்கு மனப்பூர்வமான சம்மதம் தான். இருந்தாலும் அவளோட அப்பா அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம்.
ஆ,
அண்ணன், அண்ணி, நீங்க என்ன சொல்றீங்க?
நீ என்ன முடிவெடுக்கிறியோ அதுதான் எங்க முடிவும். உனக்கு சம்மதம்னா எங்களுக்கும் சம்மதம் தான்.
பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களோட ஆசை என்னவா இருக்கும்? அவ வாழ போற வீடு கஷ்டம் இல்லாம சௌகரியமா இருக்கணும். அப்படி ஒரு சம்மந்தம் அமையறப்போ முழு மனசோட கட்டி கொடுக்கறதான முறை. நாங்க பரிபூர்ணமா சம்மதிக்கிறோம்.
அப்புறம் என்ன, பெரியவங்க எல்லாரும் சம்மதம் கொடுத்துட்டீங்க. என் மருமகளை கூப்பிடுங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த அவகிட்ட சொல்லணும்ல.
அண்ணி, நீங்க போய் திவ்யாவை கூட்டிட்டு வாங்க.
இதோ கூட்டிட்டு வரேன்.
இந்த கிளப்ல உன்னோட சேர்ந்து கேம் விளையாட எத்தனை பேர் இருக்காங்க? ஆனா அவங்க அத்தனை பேரையும் விட்டுட்டு என் கூட தான் கேம் விளையாடணும்னு எதுக்கு முடிவெடுத்தீங்க ப்ரோ?
நீ சொல்ற மாதிரி கேம் விளையாடுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனா எல்லாரையும் தோக்கடிக்கிற திறமை உன்கிட்ட தானே இருக்கு.
என்னை பத்தி இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் எந்த தைரியத்துல என் கூட 1 to 1 மோதி பார்க்க நினைக்கிற?
நான் கூட இதுல நல்ல கேமர் தான் ப்ரோ. என் கூட யார் மோதினாலும் 3 ரவுண்ட், அப்படி இல்லைனா ஹார்ட்லி 4 ரவுண்டோட டிக் அடிச்சு கேம் முடிச்சிருவேன். அந்த மாதிரி கேம் ஆடி ஆடி போர் ஆயிடுச்சு. நமக்கு ஈக்குவலான ஒருத்தர் கூட ஆடினா தானே ஒரு பெப் இருக்கும். அதனால தான் உன்னோட மோதி பார்க்கணுன்னு முடிவு பண்ணேன்.
நீ மத்தவங்கள 3 ரவுண்ட் 4 ரவுண்ட்ல டிக் அடிச்சிருவ சரி, நான் உன்னை 2 ரவுண்ட்ல டிக் அடிச்சிருவேன். என்ன உனக்கு ஓகே தானே?
அதையும் தான் விளையாடி பார்த்துருவோமே.
அவ்வளோ கான்ஃபிடென்ஸா இருக்கியா?
ம்
அப்படின்னா மோதி பார்த்துடலாம்.
I'm eagerly waiting bro. Let's start. சரி ப்ரோ, கேமில் என்ன பெட் வச்சுக்கலாம்?
ஜெயிக்கிறவன் எது கேட்டாலும் தோக்குறவன் கொடுக்கணும், ஓகேவா?
I like this dude. Yeah.
Then game starts now.
Okay.
இருமச்சி, அதை போடாத.
ஹலோ, பக்கத்துல இருந்து ஐடியாலாம் கொடுத்துட்டு இருக்க கூடாது. கேம்ல வெளியாளுங்க பேசக்கூடாதுன்னு ரூல் இருக்குல்ல. என்ன ப்ரோ இதெல்லாம்? என் ஃப்ரெண்ட்ஸுங்க எவ்வளவு சைலண்டா இருக்காங்க, அப்படி இருக்க மாட்டாரா அவரு?
சாரி ப்ரோ, அவன் இனிமேல் பேச மாட்டான்.
இங்க தானே வச்சேன், எங்க போச்சு?
எங்க போனா இவ? திவ்யா,
ஆ மா,
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை நான் ரூம்ல போய் தேடிட்டு வரேன் தெரியுமா?
என் பர்ஃப்யூம் ஒன்று காணும், அதான் தேடிட்டு இருக்கேன்.
இவளை பொண்ணு பார்க்க வந்திருக்கிற விஷயத்த சொன்னா நான் படிக்கணும், எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லி அழுது கூப்பாடு போடுவா. எதுவும் சொல்லாம இவளை பக்குவமா ரெடி பண்ணி கூட்டிட்டு போயிருவோம். அதுக்கப்புறம் விஷயம் தெரிஞ்சு இவ அடம் பிடிச்சாலும் ஆளும் பெருமா எடுத்து சொல்றப்போ சரின்னு கேட்டுப்பா.
காணும்.
திவ்யா, நீ பர்ஃபியூம் தேடினதெல்லாம் போதும், முதல்ல ஒரு புடவைய கட்டிட்டு ரெடி ஆகுவா.
ம், இப்போ எதுக்குமா என்ன புடவை கட்ட சொல்றீங்க?
ஷோ, எல்லாம் நல்ல விஷயமாதான். வா, வந்து ஒரு புடவைய கட்டு.
ம், என்ன விஷயம்னு முதல்ல சொல்லுங்கம்மா.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் கேட்டுட்டு இருக்க கூடாது. என் செல்ல பொண்ணுல்ல, கொஞ்சம் இரு, அம்மாவே போய் ஒரு நல்ல புடவையா எடுத்துட்டு வரேன். ம்.